அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு மார்கழி மாதம் பௌர்ணமி நாளில் பணம் வசியம் செய்யக்கூடிய எளிமையான தாந்திரிக முறையை பற்றிய தகவலை தான் பார்க்க போகிறோம். பணம் சேரணும், பணம் நம்மை தேடி வரணும், பணம் நம்மக்கிட்ட தங்கணும், பணம் வசியமாகணும் அப்படின்னா இந்த தாந்திரிக பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். வருகின்ற 26/12/2023 செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி வருகின்றது. இந்த திதியானது செவ்வாய்க்கிழமை முழுவதுமே இருக்குதுங்க. திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் அப்படின்னு பெரியோர்களுடைய வாக்கு. ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் அனுபவிக்க விரும்பக்கூடிய அனைத்து புண்ணியத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த மார்கழி மாத பௌர்ணமி நாள்னு சொல்லலாங்க. பணம் அப்படின்றது எல்லோருக்குமே முக்கியமான ஒரு விஷயம். அந்த பணம் இருந்தாலே போதும், சொத்து, புகழ், கௌரவம், அதிகாரம்னு நம்ம எல்லாமே நம்மளை தேடி வரும்னு சொல்லலாம். அப்படின்ற பொழுது அந்த பணம் வந்து நம்மக்கிட்ட தேடி வரத்துக்கும் பணம் வந்து நம்மக்கிட்ட தங்குறதுக்கும் முதல்ல வந்து நம்ம பணத்தை சம்பாதிக்கிறதுக்கான சரியான முறையை வந்து நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். அதற்கான முயற்சியிலையும் நம்ம வந்து செய்யணும். அதோடு சேர்த்து இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பணத்தை வந்து தேடி நீங்கள் அலையணுங்கிற அவசியம் கிடையாது. பணம் வந்து உங்களை தேடி கண்டிப்பாக வருங்க. இந்த பரிகாரம் செய்ய நீங்கள் வந்து 200 ரூபாய் நோட்டை தான் நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. இப்போ இந்த நோட்டானது நாம் வந்து எப்பொழுதுமே வீட்டில் வந்து நம்மக்கிட்ட குறைவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வீட்டில் வைக்கக்கூடிய பணமாக இருந்தாலும் சரி, செலவுக்கு வைக்கக்கூடிய பணமாக இருந்தாலும் சரி, அதை வந்து நம்ம முறைப்படுத்தி வைக்கணும். எப்போதுமே இப்போ வரிசையாக இப்படி இந்த மாதிரி அடுக்கி நம்ம வந்து ஒரு லப்பர் போட்டு வைக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம நூல் கூட போட்டு கட்டி வைக்கலாம். அப்போல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்கில் கொடுக்கக்கூடிய பணம் வந்து நமக்கு நூல் போட்டு கட்டி தான் வரும். பணத்தை வந்து கட்டி போடணும். கட்டி போட்டால் தான் அது நம்மக்கிட்ட நிச்சயமாக தங்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வரிசையாக வச்சு பணத்தை வந்து நீங்கள் எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ரூபாய் நோட்டுனா அது 200 ரூபாய் நோட்டாக தான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது வந்து நமக்கு சமையலுக்கு பயன்படுத்தும் பட்டை வந்து தேவைப்படும். இந்த ரெண்டு பொருள் நமக்கு தேவைப்படும். இந்த பட்டையை வந்து நீங்கள் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தூள் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு வந்து ஏன் நம்ம இந்த 200 ரூபாய் நோட்டை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்து இந்த ரூபாய் நோட்டுக்கு மேலே வந்து நீங்கள் இந்த தூள் செஞ்சுட்டு வந்துருக்கிறீங்க இல்லைங்களா, அந்த பட்டையோட தூளை வந்து நீங்கள் கொஞ்சமாக வச்சுட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கு வெளியில் போயிட்டு உங்கள் வீட்டுக்கு உள்ளே பார்க்குற மாதிரி நீங்கள் ரெண்டு கையிலையும் அந்த நோட்டை வந்து பிடிச்சிட்டு நின்றுக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்து இந்த தூளை நீங்கள் ஊதி விட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஊதி விடும்போது நீங்கள் வந்து என்ன வேண்டிக்கணும் அப்படின்னா, பணம் வந்து வசியமாகணும், பணம் பல வழிகளில் இருந்து வந்துக்கிட்டே இருக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பணம் வரக்கூடிய வழிகளை வந்து நீங்கள் நினச்சிக்கலாம். உதாரணத்துக்கு தொழிலில் வந்து வருமானம் அதிகரிக்கணும், சம்பளம் உயர்வு கிடைக்கணும், நீங்கள் ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து சேரணும், இந்த மாதிரி சொத்து பற்றி ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது இருந்தால் கூட நீங்கள் அதை கூட நினச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு இப்படி ஊதி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்குள்ளே வந்து பூஜை அறையில் மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு பணவரவிற்காக நம்ம வேண்டிக்கிட்டு மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கணும். இப்படி செய்யும் பொழுது பணவரவு அதிகரிக்கும். நம்முடைய பண தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதோடு மட்டும் இல்லாமல் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ இதில் பயன்படுத்தக்கூடிய இந்த பட்டையானது பணத்தை ஈர்த்து வசியப்படுத்தும் தன்மையை அதிகமாக கொண்டுள்ள பொருளுங்க. 200 ரூபாய் தாள் வந்து இந்த 2 அப்படின்ற எண் வந்து சந்திரனை வந்து குறிக்கும். இந்த முழு பௌர்ணமி நாள் அப்படின்றதுனால நம்ம சந்திரனை வந்து குறிக்கக்கூடிய ஒரு தாளை தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய மூச்சு காத்துக்கு எப்பொழுதுமே சக்திகள் அதிகம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம எண்ணங்களை வந்து வெளிப்படுத்தி இந்த பிரபஞ்சத்திடம் கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றலை கொண்டது தான் நம்மளுடைய மூச்சு காற்று. அதனால தான் நம்ம எண்ணங்களும் செயல்களும் நேர்மறையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். முழு நிலவு நாள் அப்படின்னாவே இந்த பிரபஞ்சத்தின் சக்தி பூமிக்கு அதிகமாகவே கிடைக்குங்க. இந்த நாளில் வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த தாந்திரீக பரிகாரம் வந்து நமக்கு நல்ல பலனை பெற்று தருங்க. அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, மோதிர விரல், நடுவிரல், ஆட்காட்டி விரல், இந்த 3 விரலையும் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணீரில் வந்து தொட்டு அதுக்கப்புறமா இந்த பட்டை துள்ளியும் கொஞ்சம் தொட்டுக்கோங்க. இந்த 200 ரூபாய் நோட்டு மேலே நம்ம அந்த தூள் அப்படியே தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த தூள் வந்து அப்படியே ஒட்டிக்கும். இந்த பணத்தை வந்து மடித்து நம்ம அப்படியே பணம் வைக்கக்கூடிய இடத்துல பணத்தோட பணமாக சேர்த்து இந்த பணத்தை வந்து நம்ம வச்சிடணும். இதை நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மாதம் மாதம் பௌர்ணமி அன்று மாலை 6 மணிக்கு மேலே ஒரு 9 மணிக்குள்ளே நம்ம இதை செஞ்சுடணும். பௌர்ணமி நாளை அப்படி தவற விட்டுட்டீங்க அப்படிங்கும் பொழுது வளர்பிறை வெள்ளிக்கிழமை, அதாவது ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நீங்கள் மாதம் மாதம் செய்யறது அப்படிங்கிறதும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த பரிகாரம் அப்படின்றது மிகவும் எளிமையான, நமக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் நம்ம வந்து செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம். இது முக்கியமான விஷயமா என்ன அப்படின்னா, இந்த பரிகாரத்தை வந்து நம்ம பலன் கொடுக்குமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்ற முழு நம்பிக்கையோடு நம்ம இந்த பரிகாரத்தை வந்து தொடர்ந்து ஒரு 3 மாதங்கள் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். பணம் உங்கள் வீட்டு கதவை தட்டி உங்ககிட்ட வந்து சேரும். இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.